one to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் சுக்கிரனை பற்றி சில சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பொதுவாகவே காதல், திருமணம், மகிழ்ச்சி, கொண்டாட்டம், கலை, இது எல்லாத்துக்கும் அதிபதி அப்படின்னு சொன்னாலே சுக்கிரன் தான் சொல்லுவாங்க. சுக்கிரன் ரொம்ப கோவப்படுவார், சண்டை போடுவார் அப்படிலாம் சொல்கிறாங்களே, அது உண்மையா சார்?
சுக்கிரன் வந்து கோவக்காரங்கிறதுக்கு முன்னாடி அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்ல. பொதுவாகவே வந்து ஒரு திருமணம் அப்படின்னு பேசுகிறோம் இல்லையா? திருமணம் அப்படின்னு சொன்னாலே வந்து அது சுக்கிரனை வச்சு தான் நம்ம கொள்கிறோம். அடுத்தது வந்து கொண்டாட்டம் இல்லாத ஒரு உலகம் வந்து அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? கொஞ்ச நேரமாவது நமக்கு ஒரு ஒரு பொழுதுபோக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போது இப்போ கலைஞர்கள்லாம் இருக்காங்க இல்லையா? எல்லா துறைகளை சேர்ந்த கலைஞர்கள், இசை கலைஞர்கள், நாட்டிய கலைஞர்கள், நாடக கலைஞர்கள், கூத்து கலைஞர்கள், இப்போ எல்லாருமே இருக்காங்கல்ல. இவங்கெல்லாம் இல்லாட்டி நம்ம எப்படி இருப்போம்? நம்மளாம் ஒரு மிஷின் மாதிரி தான் வந்துட்டு இருப்போம் இல்லையா? இப்போது உனக்கு பொழுது போகணும், எனக்கு பொழப்ப பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடிய அத்தனை கலைகளும், பொதுவாக ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு கலைகள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடிய அனைத்து கலைகளுக்கும் அதிபதி வந்து அவர் தான். அது சிற்ப கலையாக இருக்கட்டும், கலை அப்படின்னு வரும்போது எல்லா கலையும் அதுக்குள்ளே அடக்கம். அப்போ அவர் வந்து தான் பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படின்னு வரும்போது சுக்கிரன் தான் அதை நிர்ணயிக்கிறாரு. ஆண் பெண் சேர்க்கையை நிர்ணயிக்கிறதும் அவர் தான். அதே போல் ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடுறோம், விருந்து கொண்டாட்டங்கள், அப்புறம் கேளிக்கைகள் அப்படின்னு பொதுவாக எல்லாத்தையும் சொல்கிறோம்ல, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது வந்து சுக்கிரன் தான். அப்பேற்பட்ட சுக்கிரன் கோபக்காரரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்கல்ல, நல்ல கேள்வி, கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். ஒன்பது கிரகம் நம்ம கணக்கில் எடுத்துருக்கோம். இந்த ஒன்பது கிரகத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் அந்த எட்டு மற்ற எட்டு கிரகங்களோட தாக்கமும் வேலை பார்க்கும். இதில் வந்து சுக்கிரனை வந்து ரொம்ப மெயினாக நாம் எதுக்கு சொல்கிறோன்னா, சுக்கிரனை வந்து இந்த கலைகளும் கொண்டாட்டமும் ஏதோ ஒரு மகிழ்ச்சிக்கு என்டர்டெயின்மெண்ட் கிரகமாகவே பார்க்குறோம். அவருக்கு ரொம்ப முக்கியமானது வந்து செத்தவர்களை எழுப்பும் சஞ்சீவி மந்திரம் அறிந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா அசுரர் தேவர்கள் யுத்தம்னு சொல்லிட்டு நம்ம புராணத்தில் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கோம்ல. அப்போ ஒரு கட்டத்தில் அசுரர்கள்லாம் அழித்த பிறகு யாருமே இருக்காதுல்ல. அப்போ எப்படி அந்த வர்க்கத்தை வந்து உருவாக்குறது அப்படிங்கிறதுனால அவர் வந்து அந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து எல்லாருமே உயிர் உண்டாக்கிட்டே இருக்கார் அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. இந்த இடத்துல இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சஞ்சீவி அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம சொல்கிறோம் இல்லையா? இந்த ராமாயணத்தில் வந்து ராவணனுக்கும் ராமனுக்கும் சண்டை நடக்கும்போது மயக்கடிச்சு விழுந்துடுறான்ல, அப்போ போய் சஞ்சீவி மூலிகை கொண்டு வான்னா சஞ்சீவி மலையே தூக்கிட்டு வர்றாருல்ல. அப்போ சஞ்சீவிங்கிறது செவ்வாயை வந்துடும், மூலிகைங்கிறது அந்த இடத்துல சுக்கிரனாக வரும். இது வந்து செவ்வாய் வந்து மருத்துவ கிரகம். அப்போ ஒரு மூலிகை அப்படிங்கிறது செவ்வாய் தான். யாருக்கு என்ன மருந்து கொடுக்குறதுன்னு இருக்குல்ல. இப்போ ஒரு மெடிக்கல் ஷாப்பில் எவ்வளோ மருந்து இருக்கும், யாருக்கு என்ன மருந்து சாப்பிட்றது அப்படின்னு மெடிக்கல் ஷாப்லேயே இருக்கிறவருக்கு நோய் வராமல் இருக்குமா? அப்படி கிடையாது இல்லையா? அப்போ யாருக்கு என்ன மருந்து கொடுத்தா எது குணமாகும் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வந்து சுக்கிரனுடைய அம்சம். அப்போ இது ஒரு பக்கம். அடுத்தது சுக்கிரன் அப்படின்னாலே கலைகள் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் இல்லைங்களா? இதை தாண்டி அவர் வந்து ரொம்ப வீரமானவர் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லுவாங்க. இந்த வீரத்தை எப்படி எப்படி யோசிக்கிறதுன்னு பார்க்கணும்போது ஒரு மிகப்பெரிய மேதை இருப்பார். இந்த உலகத்தில் உள்ள நீதி சாஸ்திரங்கள் அது இது எந்த நூல்கள் எல்லாத்தையுமே படிச்சிருப்பார். அவர் வந்து அப்படி ஒரு மேடையில் எடுத்து அப்படி பேசினார்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு அழகாக பேசிகிட்டு இருப்பாங்க, கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவரை வந்து யாராலையும் வாதத்தால் வெல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறோம்ல, ஃபர்மிடபுள்லாம் ஒரு வேர்டெலாம் சொல்லுவாங்கள்ல ஆங்கிலத்தில், வெல்ல முடியாதவர்கள் அப்படின்னு இருக்காங்கல்ல, இவங்களை எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளோ பெரிய கோட்டையிலையும் ஒரு ஓட்டை இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ பெரிய பலமான மனிதர்களாக இருப்பாங்க. இவங்களை எங்கே அடித்தா எங்கே விழுவாங்க அப்படிங்கிற ஒரு ரகசியம் இருக்குல்ல, அது சுக்கராச்சாரியாருக்கு தெரியும். அதாவது நூறு பாயிண்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் சொல்ல வேண்டிய விஷயங்களை ரெண்டே ரெண்டு பாயிண்ட் வச்சு அந்த நூறு பாயிண்ட்டையும் அடித்து கீழே வீழ்த்துறது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இது வந்து சுக்கராச்சாரியாரோட மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி. அதனால் சுக்கிர ஆதிக்கம் யாருக்கு நிறைந்தவர்கள், சுக்கிரனுடைய வலிமை ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அழகியலுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அறிவு சம்மந்தப்பட்ட துறைக்கும் ரொம்ப அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இருக்கிற இடம் கலகலப்பாக இருக்குல்ல, சில பேர் வந்தாலும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும்லாம் தோணுதில்ல, இதெல்லாம் சுக்கிரன் கொடுக்குற விஷயம். இவர் எங்கே முரட்டுத்தனம் பண்ணுறாருன்னு பார்த்தோம்னா அறிவு ரீதியாக முரட்டுத்தனம் பண்ணுவார். தர்க்கம்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு சப்ஜெக்டை கொடுத்து ரெண்டு பேர் வாதம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவர் நூறு விஷயத்தை எடுத்து கோ கோர்ட்டில் சரண்டர் பண்ணுற மாதிரி அந்த பாயிண்ட் எடுத்து எடுத்து விட்டுட்டு இருப்பார். இவர் ரெண்டே பாயிண்டில் அந்த நூறு பாயிண்ட்டையும் ஆஃப் பண்ணி விட்டுடுவார். அந்த ரெண்டு பாயிண்ட் என்னங்கிறது அவருக்கு தெரியும். இது ஒரு பக்கம். அடுத்தது சுக்கிரன் எந்த இடத்துல சண்டைக்காரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுக்கு வந்து சொந்த வீடு அப்படின்னு பார்க்கும்போது risapam ஒரு சொந்த வீடு, துலாம் ஒரு சொந்த வீடு இல்லையா? உச்ச வீடு அது வந்து தனியாக, அது வேறு மீனத்தில் உச்சமாகுதுன்னு வச்சுப்போம். இப்போ சுக்கிரன் வந்து துலாமில் இருந்தால் அதுக்கு ஒரு பவர் உண்டு. அது என்ன, சுக்கிரன் என்ன பண்ணுன்னா அது கொஞ்சம் அமைதி. இப்போ எப்படின்னா ஒரு இடத்துல ஒரு நிறுவனத்தில் ஒரு வேலை நடக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ணுவாங்க, அன்பாக பேசி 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 எல்லாத்தையும் அழகாக வேலை வாங்கிடுவாங்க அவங்க. அவங்கள்ட்ட யாராவது சில பேர் முரண்டு பிடிப்பாங்கல்ல, சில பேர் இப்படி நடிப்பாங்க, வேலை செய்ய மாட்டாங்க, முடிஞ்சால் பார்த்துக்கலான்னா இது என்ன பண்ணணும்னா கொஞ்சம் இப்படி போய் காம்ப்ரமைஸ் பண்ணி இல்லை பேசு, நம்ம வந்து பதில் சொல்லணும்ல, உன்னை பார்த்துட்டு அவங்களும் கெட்டு போயிடுவாங்க, இப்படி கன்வின்ஸ் பண்ணும். அவங்க அதை கேட்கலன்னா சரி என்ன பண்ணுறது, இது நம்ம வேலை இல்லை, இப்போ மற்றவங்கள்ட்டையாவது வேலை வாங்கணும்னு வந்துடும். இந்த துலாமில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இருக்குல்ல, இது என்ன பண்ணும், இதுவும் போய் அழகாக பேசும். எல்லோரும் வேலை பார்க்குறாங்கல்ல, நீ மட்டும் ஏன் வேலை பார்க்குறேன்னா அதெல்லாம் அப்படி பார்ப்பாங்க இப்படி பார்ப்பாங்கன்னு சில பேர் விதண்டாவாதம் பேசுவாங்கள்ல, சொல்லி சொல்லி பார்க்கணும். கடைசியாக புள்ளேர்னு ரெண்டு போட்டு எல்லாரும் பார்க்குற மாதிரி ஓங்கி அடிச்சிரும். அடிச்சுட்டு பார்த்தியா இதுக்கு தான் நான் உன்னை ஒழுங்காக சொன்னேன் கேட்க மாட்டேன்னா வேலையை பாரு அப்படின்றது. அதாவது யாருக்கு எந்த ஆயுதங்கள் எடுத்து பணிய வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, இது சுக்கிரனுக்குரியது. தெருவில் ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பாட்டுக்கு சண்டை போட்டாங்கன்னு பார்க்க முடியாது, போகிற வர்றவங்களாம் வேடிக்கை பார்ப்பாங்க, ஒரு மாதிரி இருக்கும்ல, ஒரு அன்னீசியா. அப்போ வந்து என்ன பண்ணுவார், குரு இருக்கார், குருவில் ரெண்டு குரு இருக்குல்ல, இவர் வந்து அசுர குரு சுக்கிரன், நம்ம அந்த ஜூபிட்டருங்கிறவர் வந்து தேவகுரு. அவரு போய் என்ன பண்ணார், அவரும் சமாதானம் விரும்பி தான். அவரு போய் என்ன பண்ணார், இந்தா இங்கே போகாதாங்க போகாதீங்க, சண்டை போட்டுக்காதீங்க, மக்கள் எவ்வளோ அமைதி எழுந்து போகிறாங்க, போகிற வர்றவங்களாம் பயப்படுறாங்க, சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து ரொம்ப அழுது இல்லையா, அதனால் போங்க போங்கன்னு விலக்கி விடுவார்.
ஓ நீ உன் வேலையை பார்த்துட்டு போயான்னா என்ன பண்ண, இதுக்கு மேலே அவரால் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, இவர் வந்துடுவார். இதே அசுரகுரு சுக்கிரன் அந்த இடத்துக்கு போனாருன்னா போ போ சண்டை போடாத சண்டை போடாதன்னு கேட்பான், போக மாட்டார்ல. இவனுக்கு ரெண்டு அவனுக்கு ரெண்டு, பொல்லேர் பொல்லேர்னு போட்டான்னு வச்சுக்க, இந்த பக்கம் இவன் ஓடிடுவான், அந்த பக்கம் அவன் ஓடிடுவான், ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாலும் திரும்ப அடிப்பார். இதுதான் சுக்கிரனுடைய வீரம் அப்படிங்கிறது. அந்த சுக்கிரனுடைய வீரம் எங்கே வெளிப்படும்னா தவிர்க்க முடியாத இடங்களில் மட்டுமே வெளிப்படும். இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, போகிற வரன்ட்டெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும்னு ஒருத்தன் இருப்பான், நிறைய பார்த்துருப்போம் இல்லையா நம்ம. இவனை கண்டாலே அவன்கிட்ட பேசக்கூடாது, இவன் என்ன சண்டை போடுவான், இவன்கிட்ட பேச விட கம்முன்னு போகலாம், நமக்கு எதுக்கு வம்பு, அந்த இடத்துல போனோம்னா வண்டியில் அவன் கூட்டு வண்டி வளர்ப்பான், அப்புறம் வெட்டி வம்பாவும் தேவையெல்லாம் போகணும், இப்படி ஒதுங்கி ஒதுங்கி போகிறாங்கல்ல. அது இந்த சுக்கிரன் அந்த அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்குமா. துலாமில் உள்ள சுக்கிரன், துலாமில் உள்ள சுக்கிரன் தான் மோதி பார்க்கணுன்னு ஆசைப்படும். அப்போ என்ன பண்ணணும்னா, இது சாதாரண ஆட்கள் தான் சண்டைக்கு போகாது. அந்த இந்த சுக்கிரன் யார்கிட்ட சண்டைக்கு போகணும்னு கேட்டிங்கன்னா, பத்து பேரை ஒருத்தன் மிரட்டிக்கிட்டு இருப்பான் பார்த்தீங்களா ஒரு ஊரில், அவனை போய் பத்து பேர் எதுக்கு அடித்து போட்டுடும். இதுதான் சுக்கிரன், துலாமில் உள்ள சுக்கிரன். அப்போ ரிஷபத்தில் உள்ள சுக்கிரனுக்கும் துலாமில் உள்ள சுக்கிரனுக்கும் வித்தியாசம் என்னென்னா, அந்த சுக்கிரன் கொஞ்சம் அமைதியாக இருக்கும், அனுசரித்து போகும். இந்த சுக்கிரன் சொல்லி சொல்லி பார்க்கும், கேட்கலன்னா அடக்கி ஆளும். அதான் இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு ஜாதகத்தில் துலாம் ராசியில் ஒருத்தவங்களுக்கு சுக்கிரன் இருந்தால் அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்களோட மோதி பார்க்கணுன்னு ஒரு ஆசை வரும். மோதி பார்க்கணுன்னா இந்த இடத்துல சண்டை மட்டுமே அல்ல. இப்போ நீங்கள் வந்து ஆங்கரிங்கில் வந்து ரொம்ப டாப் லெவலில் போயிட்டுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நானும் அந்த லெவலுக்கு வரும் அப்படின்னு வருது இல்லை இது. அதே போல் ஒரு துறையில் சாதிச்சிருப்பாங்க, ஒரு தொழிலதிபர் சாதிச்சிருப்பாங்க, அவங்க என்ன அவங்கள போய் அந்த அளவுக்கு நம்மளாலாம் போக முடியுமா, அப்படி திறமை இருக்காதுல்ல, ஏன் நம்மளால் போக முடியல, முயற்சி பண்ணுவோன்னு அப்படி போகுதில்ல. இந்த இடத்துல மோதலுங்கிறது இப்படி எடுத்துக்கணும். அடிதடியில் மட்டுமே மோதல் அல்ல, ஒவ்வொரு துறையிலையும் அந்த உயர்ந்த நிலையில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு நிகராக வரணும், அவங்கள விட தாண்டி ஒரு ஸ்டெப் மேலே போகணும். Not only பொருளாதாரம், எல்லாத்துலேயுமே இருக்குது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படத்தில் வந்து ஒரு கொஞ்ச நேரம் தான் வந்துட்டு போவாங்க, கெஸ்ட் ரோல் மாதிரி வந்துட்டு போவாங்கன்னா அவங்க தான் படத்தில் போ மனசில் நின்றுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சில வேலைகளை பார்த்துடும். அப்போ ரிஷபத்தில் உள்ள சுக்கிரனுக்கும் துலாமில் உள்ள சுக்கிரனுக்கும் அதுதான் வித்தியாசம். இப்போ நீங்கள் கேட்டிங்கள்ல, கலைகளுக்கெல்லாம் அதிபதி தான் சுக்கிரன். நல்லா இருந்தால் தான் கலைகள் இருக்க முடியும், காவியம் படிக்க முடியும், ஓவியம் வரைய முடியும், சிற்ப சாஸ்திரத்தில் சிறக்க முடியும். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் அழகாக இருக்க முடியும், அறிவாக இருக்க முடியும், எல்லாத்தையும் பேச முடியும். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் மகிழ்ச்சியை கொண்டாட முடியும். ஆண் பெண் சேர்க்கை எல்லாமே, அந்த இனப்பெருக்கம் எல்லாமே அதில் தான் வருது. மகிழ்ச்சியை கொண்டாடணும் இல்லையா, கலைகளை ரசிக்கணும் இல்லையா, இது எல்லாத்தையும் கடந்து அந்த உயர்ந்த நிலையை நாம் எட்டி பிடிக்கிறதுக்கு நம்மளை நாமளே தயார்படுத்திக்கணும்ல. நாம் எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல. கண்டிப்பாக நம்மளால் முயற்சி அடைந்தால் முன்னேற முடியும். அந்த நிலையை போய் எட்டி படைய முடியும்னா அப்போ அதுக்கு ஒரு ரோல் மாடல் தேவைப்படுது. உங்களோட இலக்கு எங்கே வச்சுருப்பீங்க நீங்கள்? உங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கும்ல. இப்போ சினிமா நடிகர்னா யார் வந்து டாப் லெவலில் இருக்காங்களோ அந்த பொசிஷனை நம்ம பிடிக்கணும்னு நினைக்கணும் இல்லையா, அந்த சினிமா துறையில் உள்ளவங்க.
அதே மாதிரி வந்து தொழில்துறையில் உள்ளவங்க நம்ம இன்றைக்கி வந்து இப்போ பத்தாவது ரேங்க்கில் இருக்கோம், இல்லை நாம் வந்து அந்த டாப் லெவல் ஃபஸ்ட் ரேங்கை நோக்கி போகணும்னு நினைக்கிறாங்கல்ல, இதுக்கும் மோதி பார்க்குறதுன்னு தான் ஒரு அர்த்தம். மோதி பார்க்கறதுனா சண்டை மட்டுமே இருக்கக்கூடாது. காம்படிட்டர் வேறு, ஃபைட்டர் வேறு இல்லையா, ரெண்டும் உண்டு. ரெண்டுத்துக்கும் சுக்கிரன் வேலை பார்ப்பார். அப்போ சுக்கிரனை பார்த்துட்டு இவர் ஜாலி மேனன் மட்டும் முடிவு பண்ணிடக்கூடாது. அறிவில் சிறந்தவர், சபை நாகரிகம் அறிந்தவர், எல்லாம் செய்வார். அவர்கிட்ட போய் இந்த சில்மிஷம் பண்ணி இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அருவருப்பாக பேசணுன்னா அவன் பயந்துட்டு ஓடிடுவான்னு நினச்சா இவருக்கு மேலே அவர் லோக்கலில் இறங்கிடுவார். அதனால தான் எந்த ஜாதகத்தில் துலாமில் சுக்கிரன் இருந்தாலும் அவங்கள்ட்ட பேசும்போதும் அவங்கள்ட்ட மோதி பார்க்கணுன்னு ஆசைப்படும் போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ சுக்கிரன் வந்து எல்லா கிரகங்களையும் வெல்லக்கூடிய சில பவர் இருக்கும். ஆனால் அவர் வந்து அவசியமாக ஏற்பட்டால் தான் பயன்படுத்துவார். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்த மாட்டார். அப்போ கோவக்காரர் தான். அவர்கிட்ட அன்பாக இருந்தீங்கன்னா அன்பாக இருப்பார், கோவப்பட்டால் அவரும் திருப்பி கொடுப்பார், அவ்வளோதான். அதனால் சுக்கிரனுக்கு அந்த கேரக்டர் உண்டு, எல்லா கிரகங்களுக்குமே உண்டு. சுக்கிரன் நம்ம நம்ம வந்து காதல் கிரகமாகவும் அது ஒரு ஜாலி கிரகமாகவுமே பார்க்கறதுனால இதை நம்ம பல இடங்களில் மறந்துடும். அப்போ துலாமில் யாருக்கு சுக்கிரன் இருக்கோ அவங்க முரடர்கள் தான். அறிவு முரடர்களா, தொழில் ரீதியாக போட்டியில் முரடர்களா, இல்லை அடிச்சுக்கடி சண்டையில் முரடர்களாங்கிறத அவங்கவுங்க வாழ்க்கை நிலையை பொறுத்தது. அதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதும்.
ஓகே சார், ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது காதலுக்கு மட்டும் இல்லை, மோதலுக்குமே சுக்கிரன் பயங்கரமாக வேலை செய்வாருங்கிறத அழகாக சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியில் சுக்கிரனை பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லைங்க, அமைதியான சுக்கிரனுக்கும் அதிரடியான சுக்கிரனுக்கும் உள்ள வித்தியாசத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.